ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். ஒரு குதிரை ஒன்று ஒரு பள்ளத்தில் சிக்கிக்கொண்டு ரொம்ப தவியாக தவிச்சிட்டு இருக்குது. அந்த நேரத்தில் அந்த வழியாக கடந்து போன ஒரு மனிதன் அந்த குதிரையின் மேலே இறக்கப்பட்டு அதை காப்பாற்றி தன்னுடைய வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறார். அதனுடைய காயங்களை எல்லாம் கட்டி அதை மிகவும் அழகாக கழுவி அதுக்கு தேவையான உணவுகளை எல்லாம் கொடுத்து அந்த குதிரையை ரொம்ப அன்போடு பார்த்துக்கிறார். ஒரு சில நாட்கள் கழித்து அந்த குதிரைக்கு சில கட்டளைகளை விதித்து சில காரியங்களுக்கு அந்த மனிதன் அந்த குதிரையை தயார்படுத்தி கொண்டிருக்கிறான். அப்போதான் அந்த குதிரைக்கு தெரியுது, இந்த மனிதன் ஒரு குதிரை ரேஸில் ஓடக்கூடிய குதிரைகள் எல்லாத்தையும் தயார் பண்ணுற ஒரு மனிதன் அப்படின்னு அந்த குதிரை கண்டுபிடிச்சது. அப்போது இந்த குதிரை என்ன பண்ணுச்சு அப்படின்னா, என்னுடைய உயிரை காப்பாற்றி இந்த அளவுக்கு கூட்டிகிட்டு வந்து என்னை அன்பாக பார்த்துக்கிற இந்த மனுஷனிடத்துல நானும் அன்பு கொண்டு இவன் சொல்கிற எல்லா கட்டளைகளையும் நான் கீழ்ப்படியணும் அப்படின்னு அந்த மனுஷனை ரொம்ப நேசித்து அவன் என்னென்ன காரியங்களெல்லாம் சொல்கிறானோ அந்த குதிரை ஒன்றுக்கும் வந்து தட்டாமல் அது கீழ்ப்படிஞ்சு அவன் சொல்கிற எல்லா காரியங்களையும் கற்றுக்கொள்ளுது. ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் அந்த ஊரில் ஒரு குதிரை ரேஸ் ஒன்று வருது. அந்த ரேஸில் இந்த குதிரையும் அந்த மனிதனும் கலந்துக்கிட்டு முதல் பரிசு பெறுறாங்க. இந்த கதையிலேருந்து நம்ம என்ன கற்றுக்கிறோம் அப்படின்னா, அந்த குதிரை தன்னுடைய குழியிலிருந்து விடுவிக்கப்பட்ட நாள் முதற்கொண்டு இது வரைக்கும் அந்த மனிதனுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிஞ்சது. ஏன் அப்படின்னா, இந்த மனிதன் எதற்காக இந்த குழியிலிருந்து என்னை விடுவித்து தூக்கிட்டு வந்தான், இந்த குதிரை ரேஸுக்காக என்னை தயார்படுத்தணும், இந்த பந்தயத்தில் என்னை ஜெயிக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இவர் என்னை கூட்டிகிட்டு வந்து என்னை எல்லா ட்ரைனிங்கும் கொடுத்து என்னை வந்து அழகாக ஒரு நல்ல குதிரையாக என்னை வந்து பயன்படுத்தினாரு அப்படின்னு இந்த குதிரை உணர்ந்ததுக்கு அப்புறம்தான் அந்த குதிரையால் அந்த காரியத்தை ஜெயிக்க முடிஞ்சுது. இதே மாதிரி தான் பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் 3ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தில் பவுல் சொல்லுகிறாரு, கிறிஸ்து இயேசுவினால் நான் எதற்காக பிடிக்கப்பட்டேனோ அதை நான் பிடித்து கொள்ளும்படி ஆசையாய் தொடர்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த குதிரையை போல தான் நம்ம பல பாவங்களிலும் சாபங்களிலும் வியாதி என்கிற குழியில நம்ம சிக்கி கொண்டிருக்கும் போது நம்ம மேலே இரக்கமுள்ளவராய் நம்மை தேடி வந்து நம்ம எல்லா இக்கட்டுக்குள்ளிருந்தும் கர்த்தர் நம்மை விடுதலை ஆக்கி கொண்டு வந்து ஒரு அழகான அவருடைய தேசத்தை சுதந்திரிக்கும்படிக்கு, அந்த பரலோகத்தை சுதந்திரிச்சு கொள்ளும்படிக்கு நமக்கு நிறைய ட்ரைனிங்கை இந்த பூமியில ஆண்டவர் நமக்கு கொடுத்துட்டு இருக்காரு. எப்படி இந்த குதிரை நான் இந்த காரியத்துக்காக தான், அதாவது இந்த ரேஸில் நான் ஜெயிக்கும்படி தான் இந்த மனிதன் என்னை தயார்படுத்துறாருங்கிற எண்ணம் அந்த குதிரைக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த குதிரை அவன் அன்போடு அவன் தன்னை குழியிலிருந்து மீட்டு வந்ததை எண்ணி அந்த குதிரை எல்லாவற்றுக்கும் கீழ்ப்படிஞ்சது போல நம்மளும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பாவத்திலிருந்து நம்மளை எதற்காக மீட்டு கொண்டு வந்தாரு, எதற்காக இந்த மாதிரி இக்கட்டுகள் இந்த உலகத்திலிருந்து நம்மை வேர்பிரித்து கொண்டு வந்தாருங்கிற சிந்தனையை நமக்குள்ள வைத்து ஆண்டவர் இடுகிற ஒவ்வொரு கட்டளைகளுக்கும் கீழ்ப்படிஞ்சு நம்ம அவரை நேசிச்சு வழிநடக்கிற ஒரு பிள்ளைகளா இருந்தோம் அப்படின்னா பரம அழைப்பின் பந்தய பொருளை நமக்காக ஆண்டவர் வைத்திருக்கிறார். அதை நம்ம பெற்றுக்கொள்ளும்படிக்கு தான் நம்ம இவ்வளவு தயார்படுத்தி கொண்டிருக்கிறார். ஆகவே இந்த குதிரைக்கு இருந்த சிந்தனையை போல நம்முடைய சிந்தனையும் மாற வேண்டும் அப்படின்னு பவுல் விரும்புகிறார். பவுலுக்கு இருந்த சிந்தனையும் அதுதான். கிறிஸ்து இயேசுவினாலும் நான் எதற்காக பிடிக்கப்பட்டிருக்கேனோ அதை பிடித்து கொள்ளும்படிக்கு நான் ஆசையாய் தொடர்கிறேன் அப்படிங்கிறார். நமக்கும் இந்த சிந்தனை இருக்கும்போது உலகத்தில் எத்தனை பிரச்சனைகள் போராட்டம் வந்தாலும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு நம்ம நடக்கும்போது எத்தனை விதமான பிரச்சனைகள் வந்தாலும் எல்லாவற்றையும் மேற்கொண்டு அந்த பரம அழைப்பின் பந்தய பொருளை பெற்றுக்கொள்ளும்படிக்கு கர்த்தர் நம்மை நிச்சயம் தயார் பண்ணுவார். ஆகவே இந்த வார்த்தையின்படி நம் சிந்தனைகளை பரம தேசத்துக்கு நேராக நாம் மாற்றிக்கொள்வோம். ஆண்டவர் நிச்சயமாகவே அதை பெற்றுக்கொள்ள உதவி செய்வார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின்படி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.